ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் ஜூலை இருபத்தி ஒன்பது. அலங்காரம் எதற்கு செய்யப்படுகிறது? சரீரத்திற்கு, ஆத்மாவிற்கு அல்ல. ஆத்மாவின் கர்ம இந்திரியம் என்ன? மனம், புத்தி, சன்ஸ்காரம். நமக்கு ஞானம் கொடுப்பதற்காக ஈஸ்வரன் பிரம்மாவின் சரீரத்தில் பிரவேசிக்கிறார். ஆனால் சரீரத்தில் எது இல்லை, எதில் இருக்கிறது? சரீரத்தில் ஞானம் இல்லை, ஈஸ்வரனின் ஆத்மாவிற்குள் இருக்கிறது. வேறு யாரும் கொடுக்கிறேன் என்று எதை கூற முடியாது. நல்வழி கொடுக்கிறேன் என்று. தோட்டக்காரர் யார்? எஜமான் யார்? கீதா பாடசாலை நடத்துபவர்கள் தோட்டக்காரர், எஜமான் சிவன் ஒருவரே. பக்திக்கும் ஞானத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? பக்தியில் குருடர்களாகிய எங்களுக்கு வந்து வழிகாட்டுங்கள் என்று அழைக்கிறார்கள். ஞானிகளுக்கு பகவான் ஞானத்தின் மூன்றாவது கண்ணை கொடுத்திருக்கிறார். கிருஷ்ணர் முதல் முதலில் கர்மாதீத நிலை அடைந்ததால் தான் இவ்வளவு மகிமை. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
ஞானக்கடல் எனில் ஞானம் கொடுக்க கண்டிப்பாக வந்திருப்பார். ஆனால் லிங்க ரூபத்தை காட்டி பெயர் ரூபம் இல்லாதவர் என கூறிவிட்டார்கள். நன்றி. ஓம் சாந்தி.